வணக்கம் நண்பர்களே. முதல்வர் ஸ்டாலின் ஒரு நிகழ்வில் ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி ஒரு நிகழ்வில் கலந்துக்கும் போது நிகழ்ச்சியில் கலந்துக்கும் போது ஒரு வார்த்தை சொல்கிறார். காசாவில் நடக்கும் போர் இனப்படுகொலை, அவர் அப்படியே குறிப்பிடுறார். இனப்படுகொலையை, அந்த யுத்தத்தை இஸ்ரேல் நிறுத்த வேண்டும் அப்படின்னு நாங்கள் தமிழ்நாடு அரசு சட்டசபையில் ஒரு பில் கொண்டு வர்றோம் அல்லது தீர்மானம் கொண்டு வந்து பாஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்கிறார். ஒரு யுத்தம் நிறுத்தப்பட வேண்டும் என்ற அக்கறை ஒருத்தருக்கு இருக்குது அப்படின்னா நம்ம அதை மதிப்போம். ஒரு அப் ஒரு இனப்படுகொலை நடப்பதை ஒருவர் கண்டிக்கிறார் என்றால் நாம் மதிப்போம். அப்பாவிகள் உயிரை கொல்ல கொள்வதை சகிக்க முடியாமல் அவர் அப்படி ஒரு தீர்மானத்தை கொண்டு வருகிறார் என்றால் நிச்சயமாக நாம் வரவேற்போம், மதிப்போம். நமக்கு முதல்வர் தானே. ஆனால் இங்கு என் எங்கு நமக்கு ஒரு ஒரு பெரிய வருத்தமும் ஒரு அதிர்ச்சி, வியப்பு, என்ன வேணாலும் நான் சொல்லிக்கலாம் வருது அப்படின்னா, இன்னும் நம்மளை முட்டாள் என்றே நினைத்து கொண்டிருக்கிறாரா இந்த ஸ்டாலின் என்று தான் கேட்க தோன்றுகிறது. காரணம், Article two four six Indian constitution, இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஆர்டிகல் டூ ஃபோர் சிக்ஸ், அயல்நாட்டு உறவுகளில் அயல்நாட்டு சம்பந்தமான, அதாவது வெளிநாட்டு சம்பந்தமான அயல் தேசங்களில் சம்பந்தமான விஷயங்களை the union government or called as central government, மத்திய அரசும் மாநில யூனியன் கவர்மெண்ட் என்று அழைக்கப்படுகிற அரசு தான் எந்த ஒரு தீர்மானத்தையும் கொண்டு வர முடியும். இப்படி இருக்கும்போது மாநில சட்டசபையில் நான் இதை கொண்டு வந்துடுவேன், தீர்மானத்தை கொண்டு வந்துடுவேன். சரி, ஒருவேளை ஒரு பேச்சுக்கு அப்படி கொண்டு வரலாம், மாநில இதில் கொண்டு வரலாம், தப்பு இல்லைன்னு சொன்னால் அதில் ஒரு சதவீதமாவது நன்மை இருக்கா? இங்கே என்ன நடந்துக்கிட்டு இருக்கு? சாராயம் குடித்து நாலு சீக்கிரமாக செத்து போகிறவன் நிறைய இருக்கிற இந்த மாநிலத்தில், கள்ளச்சாராயம் குடித்த உடனே உடனே செத்து போகிறவன் இருக்கிற இந்த மாநிலத்தில் நீங்கள் வந்து காசால நடக்கிற போரை நிறுத்துங்க ஐயா, நீங்கள் சொல்லுங்கள், ஒரு பொது நிகழ்ச்சியில் சொல்லுங்கள், நீங்கள் ஒரு முதல்வராக தனி மனுஷனாக கூட சொல்லிட்டு போங்க. ஆனால் சட்டசபையில் நிறைவேற்றுவேன் என்பது, சட்டசபை என்பது மக்களுக்கும் சொந்தமானது தான். எங்கள் பிரதிநிதிகள் அங்கு அங்கம் பெறுகிறார்கள். அங்கு வந்து ஒரு கோமாளித்தனமான வேலைகளை செய்வ செய்யும் பொழுது நாம் அதற்கு ஒரு எதிர்வினையாற்ற வேண்டும் இல்லையா, ஜனநாயக முறையில். அதனால் இது மக்களை ஏமாற்றும் வேலையா, மக்களை முட்டாளாக்கும் வேலையா? இப்படி தமிழக சட்டசபையில் காசா போரை நிறுத்தச் சொல்லி ஒரு தீர் ஒரு தீர்மானம் கொண்டு வந்தால் அதில் ஏதாவது பலன் இருக்கிறதா, அல்லது சட்டப்பூர்வமாகவே அது சரியா? ஒருவேளை நான் சொல்வது தவறு என்றால் சட்ட நிபுணர்கள் கமெண்ட் பாக்ஸில் பதில் சொல்லலாம். முதல்வர் முதலில் மக்களை முட்டாளாக்கும் அந்த திட்டத்தை கைவிடுங்கள். தொடர்ந்து பேசுவோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.